பரம்பரை மாதி சின்ன பரம்பரைங்க.
சரி.
எங்க இனத்தில் ரெண்டே ரெண்டு இனத்தார்கள்.
எது எது?
ஒன்னு கரதாசிரி, இன்னொன்னு எரதாசிரி.
ஓஹோ.
கரதாசிரி பட்டத்தை பெற்றவர்கள் கன்னடம் பேசுவார்கள், எரதாசிரி பட்டத்தை பெற்றவர்கள் தெலுங்கு பேசுவார்கள்.
சரி. ஆ ஆ.
அவுசாமி ஓம்சாமின்னு தான் கேட்க மாட்டியே.
ஏன் அது சொல்லக்கூடாது.
அவுசாமி, இந்த எரதாசிரி கரதாசிரி சொன்ன பாருங்க.
ஆ ஆ.
கரதாசிரி கன்னடம், எரதாசிரி வந்து தெலுங்கு.
ஓஹோ.
தெலுங்கு இனத்தை சார்ந்தவன் மாதிகை சின்னான்.
சரி.
எங்களுடைய முன்னோர்கள் எப்படி வந்தாங்க தெரியுமா?
எப்படி?
எங்களுடைய பரம்பரை எப்படி வந்தது தெரியுமுங்களா?
எப்படி?
ஆதி காலத்தில் சிவன் சக்தி தாண்டம் ஆடினார்கள் சிவலோகத்திலே.
ஆ.
சிவபெருமானுடைய நெத்தி வேறு வேகப்பட்டத்தில் பூலோகத்தில் வன்னி மரத்துல பாதி தென்னை மரத்துல பாதி விழுந்தது.
சரி.
வன்னி மரத்திலிருந்து பெண்கள், தென்னை மரத்திலிருந்து ஆண்கள் பிறந்தோம். இன்னைக்கு உலக மக்கள் சொல்லுவாங்க, அதான் போற பாரு தென்னை மரத்துக்கு முன்ன பிறந்தவன்.
ஓஹோ. ஆ.
இது ஒரு க ஒரு கவியா இருக்குதுங்க.
அப்படியா?
ஆமா சொல்ற கேளுங்களே.
எப்படி?
காலையில எந்திரிச்சு கத்தி உழுதுட்டு மண் சட்டி எடுத்து நானூறு சுத்தி நான் கஞ்சி வாங்கி நாகமலையிலே நானூறு மாடு நாக்கில முள்பட்டு செத்தது புத்தி. தோகமலையில் பிறந்த பஞ்சாமி தொண்ணூறு மாடுகள் மேய்ச்ச பஞ்சாமி. தோகமலையிலே தொண்ணூறு மாடு தொண்டையில முள்பட்டு செத்தது புத்தி. அப்ப கட்ட கயிறு கொண்டு கையில் தடி கொண்டு வந்தேன் சின்னான் மாடு தூக்க. ஒரு மாடு செத்து போச்சுன்னா காலு நாளை கட்டி இப்படி மாத்தி மாத்தி கட்டி இந்த மாதிரி குச்சி உள்ள விட்டு பின்னாடி ரெண்டு பேரும் முன்னாடி ரெண்டு பேரும் இப்படி தூக்கிட்டு வருவாங்க நம்ம ஆளுங்க.
ஆ ஆ சரி.
அப்புறம் தம்பி மணி மாத்திர அழுதாரு தூக்கி வத்துரு.
அப்படின்னா
அதெல்லாம் தலைவனா, அதெல்லாம் தலகு பார்த்து அதெல்லாம் தலகு பார்த்து இந்த ஓம்பதா கிடையாது ஊத்துவே.
ஆஹா தெலுங்கு தெரியாது,
ஏன்னா நாடகமே நாடகமே தெலுங்கு நாடகமே.
புரியல, ஒன்னும் புரியலையே.
அதெல்லாம் அதெல்லாம் தெலங்கான்னு வேடிக்கை வச்சு வந்து வக்கீலுக்கு புத்தி சொன்னான் சக்கிலியான். டாக்டர் அம்பேத்கர் எழுதி வச்சுட்டு போயிருக்காருங்க.
சரி.
வக்கீலுக்கு புத்தி சொன்னான் சக்கிலியான் எப்படின்னாலும் நீங்களும் கொஞ்சம் சில பேர் யோசிப்பீங்க. ஒரு பிரச்சனை ஆகி எஃப்ஐஆர் போட்டு கேஸ் ஆகி கோர்ட்டுக்கு தள்ளி வருஷக்கணக்கில் வாய்தா எடுத்து தீர்ப்பு சொல்ல வேண்டிய காலகட்டாயம் வந்துரு.
ஆ
ஜட்ஜையா தீர்ப்பு சொல்லுவாரு. இந்த ஜட்ஜையாவுக்கு முன்னாலே இந்த மாதியினுடைய தோலை தாங்க விரித்து வச்சிருப்பாங்க. வருஷக்கணக்கில் இந்த மாதியினுடைய தோலவே உத்து உத்து பார்த்து இருதரப்பு வாதங்களை கேட்டு கேட்டு உள்ளதை உள்ளபடியா தீர்ப்பு சொல்வார்.
ஆ
அதான் வக்கீலுக்கு புத்தி சொன்னான் சக்கிலியான்.
சரி.
அப்படி வந்த பரம்பரைக்கு இந்த மாதி சின்ன பரம்பரை.
ஆ
அபுசாமி ஓமசாமின்னு தான் கேட்க மாட்டேங்கிறீங்களே. பாட்ட மூட்டம் காலத்திலிருந்து பரம்பரை பரம்பரையா இந்த காசி நாட்டுல பண்ணை கட்டி புலத்தான தானுங்க என் முன்னோர்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்களா.
என்ன சார்? ஆ சரி.
அபுசாமி இங்க எங்க அப்பனை கல்யாணமாகி ரொம்ப நாளா குழந்தை இல்லாம எக்காத இடம் இல்லை, மொக்காத சாமி இல்லை.
ஆ சரி.
ஏறாத இடம் இல்லை.
ஏ ஏமா ஏழு மலைக்கு போய் திருப்பதிக்கு போய் ஏடுகொண்டவாடுக்கு போய் நாராயணங்குடிக்கு போய் பத்மநாதன் குடிக்கு போய் அப்புறம் Perumal குடிக்கு போய் கோபாலகிருஷ்ணன் என்ன சாமி
ஏய் சின்னா, இங்க இது எல்லாமே ஒரே மாதிரி ராமம் போடுற சாமி தான்.
எல்லாமே சாமி, எல்லாமே மைச்சட்டுக்காரியா. இந்த கோபாலகிருஷ்ண, ஏழுமலைய, நாராயண Perumal எல்லாம் ஒரே சாமி. திருப்பதி வெங்கடாச்சலபதி எல்லாம் ஒரே சாமின்னு தெரியாம மலை மலைக்கு போய் ஏக்கியிருக்காங்க.
எல்லாம் மூவர்ணம் போடுறது.
எல்லாம் இப்படி மூணு ராம் போடுறது. எப்படியோ எக்கி என்னை முக்கி பெத்துட்டாங்க சாமி.
யாரையா?
அவங்க என்ன தானுங்க சாமி, என்ன தான் பெத்த அப்படின்னா உன்னை பெத்துருந்தா வேற மாதிரிலே சொல்லுவாங்க.
ஐயோ, சரி,
என்ன பெத்துட்டாங்க சாமி. பிறக்காத பையன் பெத்துட்டான் சாமி.
ஆ
அப்பனுக்கு பேராசை பெரியாசை. அவரா தம்பி விக்னேஷ ஐயக்கு பேராசை பெரியாசை.
அவ்வளவு வாசியா? என்ன ஆசை?
பிறக்காத பையன் பொட்டகான பாடை புட்டி கூடாட మన కులతొழிలెல்லாம் సేవ விடக்கூடாது.
ஓஹோ,
ఈ పరిముట్టేది, చెప్పులు పొడిచేది,
அப்படின்னா செருப்பு தைக்கிறதா?
చెప్పులు పొడిచేది, పరిముట్టేది. వెనకల్లా వారి సత్య బతికితే వారికల్లా చెప్పులు కొంటు వేసేది.
ஓஹோ,
ఈ పని మన బాణితే సేవ ఉడకూడదు చెప్పి మా అయ్యకి నిండా ఆశ. అంశామి నశ్య పడచ వయల్ల నశ్య படிப்பிட்ட சாதாரண படிப்பு కాదు விக்னேஷ்.
என்ன படிப்பு?
ஐஏஎస్ ஐபிஎஸ், దానికి పైకి ఎంపీపీఎస్,
எங்க அப்பா எம்பிபிஎஸ்,
డిప్లొమావా డిప్లొ డిప్లొమా డిప్లొమావా కుప్లొమావా కలెక్టర్ కలెక్టర్ ஏதோ ஒண்ணு நாட்டுக்கே எங்க அப்பா ராஜாவாக்கணும்னு நினைச்சாருங்க.
டிப்ளமோ, டேய் டிப்ளமோ டிப்ளமோ. சரி,
எனக்கு அவசரம் இருக்குது, இந்த புது ரோடெல்லாம் பண்ண கட்டுறோம்னு.
அடேங்க அப்பா.
என்ன பண்றது, ஏட்டு கணக்கு மாத்தி மாத்தி எழுதி வச்சா இறைவன் போட்ட கணக்கு மாறுபிள்ளை போய் விழுந்தான்னு சொல்லி பிறந்து வளர்ந்து திடீர்னு அந்த வயசுக்கு வந்துட்டேன்.
ஏய், இப்பதான் எங்களுக்கு கோபம் கோபமா வருது.
சாமி என் கோவம் வந்தா இதெல்லாம் அடிச்சு கிடிச்சு விடாதீங்க. நான் ஏன் பொம்பளைங்கெல்லாம் வயசுக்கு வர்றாங்க,
ஏப்பா, எப்படி என் வயசுக்கு வருவ நீ? பொம்பளை வயசுக்கு வந்தா குடிச்சு கட்டுறாங்க.
ஆம்பளைக்கு வயசுக்கு வந்துட்டா கொட்டையில மசுறு முளைச்சிருக்கும்.
எந்த கொட்டை?
தாவ கொட்டை சாமி.
ஏன் இதை முதல்ல சேர்த்து சொல்றது?
ஐயோ நீங்க கேட்கல, நான் சொல்லல சாமி.
ஐயே,
பொம்பளை வயசுக்கு வந்தா குடிச்சேன், ஆம்பளைக்கு வயசுக்கு வந்தா கொட்டையில மசுறு முளைச்சிருக்குங்க, அருப்பம் கட்டி இருக்கு, கல்யாணம் கட்டுற வயசு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம்.
ஆ ஆமா, சரி, ஆ
அக்கம் பக்கத்துல உள்ள கேலிக்கார பிள்ளைகள் எல்லாம் அடி ராக்கா எண்ணெய் கட்டிக்க, மூக்கா எண்ணெய் கட்டிக்க, வீரா எண்ணெய் கட்டிக்கன்னு சொல்ல இந்த கேலிக்கார பிள்ளைகள்லாம் போய் எங்க அப்பா கண்ட பெறா சொல்லிவிட்டாங்க.
ஆ சரி, ஆ
மாமா மாமா மகன் சின்னான காலகாலத்துல கல்யாணம் கட்டி வைக்காம வேலை வேலைக்கு எங்க மேல வந்து ஏறுறான்னு பெறா சொல்லிவிட்டாங்க.
சரி, ஆ
அவசாமி மூர்த்திசாமி. அப்புறம் நான் எங்க அப்பா பொண்ணு பாக்குறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க.
சரி,
ஊர்ல வம்புழுத்திட்டு வந்துருவேன், கூட்டத்தை கொண்டு வந்துருவேன் பையன், நம்ம மரியாதையா கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு நான் எங்க அப்பா பொண்ணு பாக்குறதுக்கு ஆரம்பிச்சாங்க.
ஆ ஆ
எங்க அம்மாவோட பிறந்தது தாய் மாமக்காரருக்கு மூணு பேருக்கு சாமி.
சரி. மூணு பேரு.
பெரிய மாமா Perumal, அடுத்த மாமா அப்பாவு, கடைசி மாமா பிச்சை.
பிச்சையா? எந்த பிச்சை?
அட தாய்மான் பிச்சையா, நண்டு காலையும் பிச்சை இல்லை, செத்து போன பிச்சை இல்லை, அந்த பிச்சை இல்லை, தாய்மான் பிச்சை.
ஆ சரி,
பெரியமா வீட்டுல ஒரு பொண்ணு எடுத்து வச்சாங்க.
ஆ
கல்யாணம் பண்ண மூணாவது நாளே கால்ரா வந்து செத்து போயிட்டான்.
ஐயா, அதானே
நான் சும்மா இருப்பேனா? நாலு வருஷமா மாமியால வச்சிருந்தேன்.
இதெல்லாம் ஒரு பொழப்புங்கிறீங்களா?
ஏன் போய் மாமியாருங்கிற அதை போய் எப்படி வச்சிருக்க?
ஐயோ மத்தளக்கரைய வீட்டு வேலைக்குங்க, கஞ்சி தண்ணிங்க காய்ச்சறதுக்குங்க.
பொழப்புத்தனத்துக்கு வீட்டுக்கு.
ஆ அது ஞாயிற்றுக்கிழமை கறிசோறு ஆக்குறதுக்கு.
ஓஹோ,
ஞாயிற்றுக்கிழமைக்கு நம்ம ஆளுங்களை கறிக்குழம்பு வைக்கிறாங்கல்ல, கறிசோறு ஆக்குறதுக்கு வீட்டு வேலைக்கு வச்சிருந்தனுங்க.
ஆமா, மாமியார
அபுசாமி அதுக்கு மேலாம் சொல்ல மாட்டேன்.
சொல்லவே கூடாது.
ஆ அடுத்த நடுமா முட்டில் ஒரு புள்ளியானங்க பிள்ளைய கல்யாணம் கட்டி வச்சாங்க. கல்யாணம் பண்ண ரெண்டாவது நாள் தோல் குத்து போறண்டி கஞ்சி கொண்டுட்டு வாடின்னு சொல்லிட்டு போயிட்டு தோல் குத்துறதுக்கு காலதாமதமா வந்தான்.
சரி.
கஞ்சி கிறக்கத்துல வந்த கோபத்துல அடப்பா அடுப்பாங்குழியில தூக்கி போட்டு அடப்பு குத்தா நாலு குத்து நறுக்கு நறுக்குன்னு குத்தி விட்டேன்.
ஆ ஐயோ,
இந்த கழுத முண்டிக்கு துக்கம் தாங்க முடியாம ஊருக்கு மேற்கால வேலை மரத்துல கைத்து போட்டு நாக்கு தொங்கு செத்து போயிட்டாளுங்க.
ஆ நல்ல வேலைண்ணே.
ஏன் தெங்கு செத்து போயிட்டான்னு சொல்லுவான்னு பாத்தீங்களாக்கு?
இல்ல இல்ல, தொங்கிதான் செத்தா.
அபுசாமி நாக்கு தொங்கு செத்து போனா நான் சும்மா இருப்பேனா? அஞ்சு வருஷமா தங்கச்சி வச்சிருந்தேன். என்னையா எதுக்கு எடுத்தாலும்
என்னையா நீ போய் தங்கச்சி வச்சிருக்கிற மானம் கட்ட மாதிரி
எதுக்கு எடுத்தாலும் எடக்கு முடக்காவே பேசுறீங்க.
என்ன போய் வச்சிருக்கிறதெல்லாம் இங்க சொல்லுவ?
ஐயோ அதுல சாமி சித்தப்ப சின்னாயி பெத்து விட்டுட்டு செத்து போயிட்டாங்க. அந்த சித்தப்பன் போல எனக்கு தங்கச்சி தானே, இது வளர்த்து எடுத்து வளர்த்து ஆளாக்கி வயசுக்கு வந்த பிற்பாடு பட்டால் தானே கட்டி கொடுத்தேன்.
சரி சரி.
என் மத்தனக்காரன் பட்டாளத்துக்கு போனவே குண்டியில அடிபட்டு செத்து போயிட்டான்.
ஏய், இப்ப எங்களுக்கு கோவம் வருது மறுபடி.
அடி என்ன என்ன சாமி?
பட்டாளத்துல போய் குண்டடி விட்டு தான் சாக முடியும்.
இல்ல சாமி, என் மத்தனக்காரன் குண்டியிலே அடிபட்டு செத்தான்.
ஆனா அங்கெல்லாம் குண்டு தான்ப்பா போடுவாங்க.
ஐயோ மத்தளக்காரியா, என் மத்தனக்காரன் குண்டியிலே அடிபட்டு செத்தான்.
நாங்க ஒத்துக்கவே மாட்டோம். எப்படின்னு சொல்லு சொல்லு.
எப்படி கேளுங்க, பட்டாளத்துக்கு போய் குண்டு தானே போடணும்.
ஆமா,
என் மத்தனக்காரன் போய் பட்டாளத்துக்கு போய் பயந்துட்டு ஓடி இருக்கானுங்க.
சரி.
பிறவுக்கிறது சுட்டு இருக்காங்க கணக்கா குண்டு குண்டிலேயே பாய்ஞ்சிருச்சுங்க.
அப்ப சரியா போச்சு. குண்டியில் அடிபட்டு தான் சேர்த்துருக்க.
இப்ப சரியா இருக்கா இல்லையா சாமி மச்சிட்டுக்காரையா?
ஆ
அப்புறம் ஊர் இருக்கிற நிலவரத்தை இந்த பிள்ளைய நாதாரியா உள்ளாம்னு சொல்லி ஆள் வீட்டுக்காரன் மூர்த்தி நான் தார பெட்டி கூடான்னு.
ஆ ம்.
அட உழவு பக்கம் குடி பெட்டி கூடான்றா, என் உழவு பக்கம் தான் சாமி மகராஜ் கல்யாணம் பண்றதுக்கு எதுக்குங்க?
ஆ.
கல்யாணம் பண்ணி இல்லற வாய் வாழ்க்கையில ஈடுபட்டு வம்சம் வளர்ந்து வாரிசுண்டாகி செத்தாலும் பெயர் சொல்லு பிள்ளைங்கிறதுக்கு தானுங்க கல்யாணம் கட்டுறோம்.
ஏசினா தித்துனா என்னது?
ஏன்னு சாமி தித்துன்னா கூறுவாரு கூறுவாருன்னு ஏமிட்டு அடுகு கூறுவாருட்ட கோணம் மாட்டான்.
கூறுவாரா? என்னது கூறுவார்னா? ஐயோ, கோண மாட்டானா?
மச்சி மாதத்துல எல்லாம் இடெல்லாம் கோணமாட்டாட்டே புது ரோட்டுனால தெலுங்கு தெளிச்ச ஒரு ஒரு கோடி ரேடு వాడు సెంగుట్టుడు మాచిదా ఉండు వానికి తెలిసి వాడు ఇక్కడ రేడు సరవణర్ ఓ మనిషి పండగారు ఒకటి మట్టి తాగుతారు వారికి కిందికి పైకి ముడిచి కూడా మీరు నాయనకి వరలో వచ్చి మాది వారు వచ్చి ఎటే మాట్లాడతారు మనకి మట్టి తెలదు.
கோண மாட்டானா? ஆ. சரி. ஆ.
ఆ మాచి నిండా యోచన నడుది అది కాదురా మూర్తి, అది కాదు నా ఏడ ఉడుతురా.
ஆ.